வணக்கம், இது உங்கள் Tamil Trends. தமிழகத்தில் பேய்கள் இருப்பதாக நம்பப்படும் ஐந்து மர்மமான இடங்கள். இன்னும் நீங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்ஸ்களுக்கு பெல் சிம்லையும் பிரஸ் பண்ணுங்க. ஐயன் திருவள்ளுவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோயம்புத்தூர். இந்த கல்லூரியில் பல மாணவர்களும் தங்களது விடுதிக்கு அருகே பேய் பிடித்தவர்களாக காணப்படுகின்றனர். சிலர் இரவில் தேவையற்ற மற்றும் தவழும் குரல்களை கேட்கின்றனர். டிமோண்டே காலனி, சென்னை. இங்கே விளக்குகள் மற்றும் மரங்கள் ஒரு தனித்துவமான வடிவமைப்பில் உள்ளன. கிட்டத்தட்ட அனைத்து வீடுகளும் பல ஆண்டுகளாக பூட்டப்பட்டுள்ளது. உள்ளூர் மக்களின்படி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொழிலதிபரான ஜான் டி மாண்டே இருந்த நேரத்தில் பெரும்பாலான பகுதிகளின் சொந்தக்காரராக இருந்தார். அவரது மனைவி மனநோயாளியாக இருந்தார். அவருடைய ஆவி அங்கு இருப்பதாக நம்பப்படுகிறது. கரிக்கட்டு குப்பம், முத்துக்காடு. சென்னைக்கு முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் முத்துக்காடு என்ற மீன்பிடி குக்கிராமம் இரண்டாயிரத்தி நான்கில் சுனாமியால் தாக்கப்பட்டது. சுனாமியால் இரண்டு குழந்தை, எழுபது வயதான முதியோர்கள் இறந்தனர். அவர்களின் ஆவிகள் வேட்டையாடுவதாக நம்பப்படுகிறது. பல சந்தர்ப்பங்களில் பேய்களின் தோற்றத்தை மக்கள் கண்டுள்ளனர். சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம். இரண்டாயிரத்தி நான்கில் வீரப்பன் இறந்த பிறகு பரவலான நடவடிக்கைகள் இங்கு காணப்பட்டது. இரவில் நடுவில் கேட்கும் சத்தங்கள் பற்றி பழங்குடி மக்கள் போலீசிடம் புகார் செய்தனர். பின்னர் பயணிகள் அதை சுட்டிக்காட்டினர். அவர்கள் இரவில் மிதக்கும் விளக்குகளை கண்டிருக்கிறார்கள். பேய் வீடு, மதுரை. மதுரை ரயில்வே நிலையத்திற்கு அருகில் உள்ள வீடு உள்ளது. இங்கே தங்கியிருக்கும் மக்கள் சில வினோத சத்தங்களை கொண்டு பேய்கள் பார்த்திருக்கிறார்கள். எனவே அங்கு பேய்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் தமிழ் ட்ரெண்ட் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.